வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அடித்து ஆடுகிறார் மம்தா. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபியுடைய எம்பி அபிஜித் கங்கோபாத்யாவா, இவர் இன்றைக்கி மம்தா அவர்கள் தான் வரக்கூடிய தேர்தலில் ஜெயிப்பாருங்கிறார். இவர் யார்? முன்னாள் மாவட்ட நீதிபதி. அப்படியே பதவியை ரிசைன் பண்ணிட்டு அடுத்த நாள் பிஜேபிக்கு வராரு. பிஜேபி அவருக்கு சீட்டு கொடுக்குது. மம்தாவை ஒழித்து கட்டியே தீருவேன்னு சொன்னவர் மம்தா தான் ஜெயிக்க போகிறாங்க வரக்கூடிய தேர்தலில், பிஜேபி பர்ஃபார்மன்ஸே சரியில்லை அப்படின்னு புலம்பி புலம்பி தள்ளியிருக்காரு. போகிற போக்க பார்த்தா மம்தா கட்சியில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை போலக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மத்துவா இன மக்களை குறிவைத்து இன்றைக்கி வந்து Mamta Banerjee வரக்கூடிய 3ஆம் தேதி ஒரு பெரிய பேரணி, இது பெரும் அளவுக்கு இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த மத்துவா இன மக்கள் யார், அவர்களால் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மால்டா மற்றும் முர்ஷிதாபாத் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா போன தடவை congress க்கு கொஞ்சம் ஓட்டு விழுந்துருச்சு, மம்தாவுக்கு விழ வேண்டிய ஓட்டு. அதையும் வளைக்கப்பதற்குரிய வேலையை மம்தா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, மம்தா வந்து என்ன ஆட்டத்தை கை வைக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி சிறுபான்மை மக்கள் வந்து congress க்கு ஓட்டு போட்டுட்ருக்காங்கல்ல, அந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளையும் நம்ம எடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த எஸ்ஐஆர், அந்த எஸ்ஐஆரை எதிர்த்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து எவ்வளோ மாநிலங்கள் போராட கொண்டு இருக்கும்போது இன்றைக்கி ரொம்ப வலுவாக தொடர்ந்து பேரணி. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தடவை தான் இந்தியா கூட்டணி நடந்துச்சு, அங்கே அப்படி இல்லை. மறுபடியும் இன்னும் 2 நாளில் மறுபடியும் பேரணி, அதுக்கப்புறம் இன்னும் 2 நாள் இன்னொரு ஊரில் பேரணி, மால்டாவில் பேரணி, இப்படி தொடர்ந்து பேரணிகளை நிகழ்த்தி பிஜேபிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கார். சரி, இன்றைக்கி கள நிலவரம் என்ன? இப்போ நம்ம பழைய வரலாறை பார்க்கும்போது 2011 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் வந்து Mamta Banerjee வராங்க. 2006 மொத்தம் 25 சீட்டு தான் மம்தா. 2011 184 சீட்டு. அதுக்கப்புறம் அடுத்த தேர்தல் 2020 வந்ததில் 2019, அதில் பார்த்தீங்கன்னா 184, அதுக்கப்புறம் 203, இப்போ 213 இருக்காங்க. இதான் மம்தாவுடைய வரலாறு. 2016 44 சீட்டு இருந்த congress மெல்ல மெல்ல தேய்ந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் இன்றைக்கி congress ஓட நிலைமை. சரி, பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி, பிஜேபி 2019 நடந்த தேர்தலில் 18 சீட்டு வாங்கினாங்க, 42க்கு. வலிமையான ஒரு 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 பெரிய அளவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு பிஜேபி நினச்சிட்டு இருக்கும்போது போன எம்பி தேர்தலில் அவங்களுக்கு ரொம்ப பின்னடைவு கிடைச்சது. இப்போ மம்தா ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்காங்க. ஏபிசி இந்த 3 சென்டர்லையும் மம்தாவை அடிச்சுக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தேர்தலில் வந்து எப்படியாவது மம்தாவை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிஜேபி பல வழிகளில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் இன்றைக்கி இந்துத்துவா வாக்குகளை ஒன்றிணைப்பது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி Mamta Banerjee சலுகை பண்ணுறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊடுருவக்காரர்கள் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷ் பஜாரு, சச்சாலு, நவோடா, சுஜாப்பூர், பெல்டாகங்கா, கண்டி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஊடுருவக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
1970 வந்தவங்க. அவங்க ஓட்டு வந்து மிக மிக முக்கியமான ஓட்டு. அது அங்கே அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதியில் யார் ஜெயிக்கிறாங்கிறது தீர்மானிக்கக்கூடிய ஓட்டு. அவங்க எல்லாம் மம்தா பக்கம் இருக்காங்க. அதை எஸ்ஐஆரை வைத்து வெளியே கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது பிஜேபியுடைய பிளான். உயிரை கொடுத்தாவது அதை நான் வந்து தடுப்பேன் அப்படிங்கிறது மம்தாவுடைய பிளான். யார் ஜெயிக்க போகிறான்னு தெரியல. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் அவ்வளோ பேரை நீங்கள் வந்து பட்டியல் இல்லாமல் தூக்கிறது கஷ்டம். ஏன்னா 1950 வந்து இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்ததின் பிரகாரம் ஒருவர் ஒரு குடியிருப்பில் இருக்கார், அவர் வயசு 18 ஆயிடுச்சு அப்படின்னா அவருக்கு நீங்கள் ஓட்டு உரிமை கொடுக்கணும். கிட்டத்தட்ட 52 53 வருஷமாக அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு உரிமை இல்லைன்னா அது இப்போ எடுபடாது. ரேஷன் கார்டுலேருந்து எல்லாம் அவங்க உபயோகப்படுத்திகிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு 4-5 தேர்தலாக அவங்க ஓட்டு போட்டுட்ருக்காங்க. அப்போ அவங்கள வந்து நீங்கள் ஈஸியாக அவ்வளோ பேர் மக்களையும் ஒரு 1.5 கோடி 1.75 கோடியை வந்து டக்குன்னு தூக்கிடுறீங்க அப்படிங்கிறது அது வந்து உச்சநீதிமன்றம் ஒத்துக்காது. சரி, முடிஞ்ச அளவுக்கு தூக்கலாம் அப்படிங்கிறது தான் பிஜேபியுடைய பிளான். சரி, இப்போ Mamta Banerjee அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? இப்போ அபிஜித் கங்கோபாத்யா அப்படிங்கிற நீதிபதி மம்தா மேலே இருக்க கோபத்தில் வெளியில் வர்றார். அவர் தான் டக்லும் அப்படிங்கிற தொகுதியோட எம்பி, பிஜேபி சிட்டிங் எம்பி. அவர் என்ன சொல்கிறாரு? இன்றைக்கி மாநிலத்தில் ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன், Mamta Banerjee பாருங்கள், பெங்கால்காரங்களை பிஜேபிக்காரங்க அடிக்கிறாங்க, நம்ம பிஎல்ஓக்கள் இறக்கிறதுக்கு காரணம் மோடி அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உணர்வை தட்டி எழுப்புறாரு. ஆனால் மோடி, அமித்ஷா, பிஜேபிக்காரங்க இதை பற்றியே ஒன்றும் தெரியாமல் சும்மா உளவுத்துறையை வச்சுக்கிட்டு ரிப்போர்ட் வாங்கிக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை இவங்க இந்த அளவுக்கு விட்டு வச்சது தப்பு. எஸ்ஐஆர் அப்படிங்கிறத வச்சு இன்றைக்கி வந்து மிரட்டுறதை வந்து அங்கே எடுபட்டுருச்சு மம்தாட்ட. ஏன்னா பிஎல்ஓக்கள் உண்மையிலே இறந்துட்டாங்க. பிஎல்ஓக்கள் இறக்கிறது மட்டும் இல்லை, ஒரு 3 பேரை வந்து நீங்கள் வந்து வேலையை விட்டு தூக்குங்க, அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது மம்தாவுக்கு. மம்தா சொல்கிறாங்க, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஊழியர்களை நான் வந்து பணி நீக்கம்லாம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள்ட்ட பெரிய வரவேற்பு. பரவாயில்லப்பா, மம்தா நமக்காக நிற்கிறாங்கப்பா, அரசு ஊழியர்கிட்ட எப்படி பேர் போகும், அரசு ஊழியருக்காக மம்தா நிற்கிறாங்கப்பா. வெகுஜன மக்கள்கிட்ட பரவாயில்லப்பா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டாலும் Mamta Banerjee தேர்தல் ஆணையத்தை அடித்து விரட்டுது அப்படிங்கிற அந்த இமேஜ் வருது. அப்போ மம்தா பானர்ஜிக்கு இது ஒரு பெரிய இமேஜ். இன்னொன்று, இந்த பிஎல்ஓக்களை நீக்க சொல்கிறது யார் அப்படின்னா ஞானேஷ்குமார் அவங்க பொண்ணு ரூபா மேத்தன் அவங்க பேர் நினைக்கிறேன். அவங்க தான் வந்து இப்போ வந்து இந்தியா முழுக்க இந்த பிஎல்ஓக்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம். அப்போ இதெல்லாம் வச்சு ஞானேஷ்குமார் அவர்கள் வந்து மோடிக்காக இதை பண்ணுறாரு, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை வதைக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சாரத்தை மம்தா எடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி அவங்க மத்துவா மக்களை குறி வைக்கிறாங்க. யார் இந்த மத்துவா மக்கள்?
இப்போ இங்கிலீஷ் பஜார்லேருந்து, சஞ்சல்லேருந்து, நவோடாலேருந்து, சுஜாப்பூர், பெல்டாங்கா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதிகள் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த மத்துவா பகுதி. இந்த மத்துவா பகுதியில் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு 24 அப்படிங்கிற ஒரு முக்கியமான இடம் இருக்குது. அங்கே வந்து இவர்கள் சம்பந்தமான கூட்டமைப்பு, யார் மத்துவாவுக்குன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குது. அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களை வர 3ஆம் தேதி மம்தா போய் சந்திக்கிறாங்க. இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இதாக இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் மத்துவா மக்கள் இவர்களுக்கு ஓட்டளிக்கலை. அந்த மத்துவா மக்களுடைய ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி மம்தா இந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க. மம்தாவுக்கு ஒரு விஷயம் புரியும். என்ன புரியும்? congress அப்படிங்கிறது ஏற்கனவே கடந்த காலங்களில் ஒரு 44 சீட்டு வாங்கி அப்படியே படிப்படியாக வந்து 20-25 சீட்டில் இருக்காங்க. congress உக்கு ஓட்டு போடுறதா இல்லை மம்தாவுக்கு ஓட்டு போடுறதா அப்படிங்கிற குழப்பம் இன்றைக்கி இஸ்லாமியர்களுக்கு வந்திருக்கு. ஏன் பிஜேபியை வந்து ஓட வைக்கணும்னா congress ஆல் முடியுமா, மம்தாவால் முடியுமானா congress ஆல் முடியாது, மம்தாவால் தான் முடியும் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு தள்ள வைக்கிறாங்க மம்தா. இது ரொம்ப அற்புதமான மூ. இன்றைக்கி இடதுசாரிகளாகட்டும் congress ஆகட்டும் பெருமையாக வலிமையாக இல்லை. அகில இந்திய மத்துவா சங்கம் அதுவும் இன்றைக்கி வந்து நம்ம மம்தாவுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்குது. இதெல்லாம் வந்து மத்துவா இன மக்களுடைய வாக்குகளை வாங்கிறதுக்கான மம்தாவின் தந்திரம். மால்டாவாகட்டும் முர்ஷிதாபாத் இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி. இந்த இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதியில் எஸ்ஐஆர் பற்றிய விழிப்புணர்வு இந்த மாதம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி பண்ணுறாங்க மம்தா. 3ஆம் தேதி ஒரு பேரணி, 7ஆம் தேதி ஒரு பேரணி. அப்போ இன்றைக்கி மாநிலம் முழுக்க வளர்ச்சி திட்டங்கள், மம்தா கட்சியில் வளர்ச்சி திட்டம் இல்லை, கொடுங்கோல் ஆட்சி நடக்குது அப்படின்னு பிஜேபி பண்ணுற பிரச்சாரத்தை எதிர்கொள்கிறதுக்கு மம்தா எடுத்த ஆயுதம் என்னென்னா எஸ்ஐஆர். அப்போ வளர்ச்சி திட்டங்களை பற்றி என்னென்னா Mamta Banerjee என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு அதாவது அவங்களுடைய விளையாட்டுக்கு பிஜேபியை உள்ளே எடுக்கிறாங்க. பிஜேபி எப்பயும் எப்படி உள்ளே எடுக்கும்னா அவங்க ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க, எல்லோரும் உள்ளே வரணும். கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள்ட்ட வந்து அவங்க வீட்டு எருமை மாடெல்லாம் பிடிச்சி கொடுத்துருவாங்க, உங்கள் தாலியெல்லாம் அறுத்துருவாங்கன்னு மோடி பிரச்சாரம் பண்ணுறார். நாங்கள் அப்படிலாம் பண்ணவே இல்லை, எங்கள் தேர்தல் அறிக்கை அப்படி இல்லை அப்படின்னு congress விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சது. அவர் ஒரு கோலை போட்டுட்டார். அதே போல் இன்றைக்கி வந்து மம்தா வந்து உஷாராயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எஸ்ஐஆர் எடுத்துட்டாங்க கையில். இப்போ நீங்கள் எஸ்ஐஆருக்கு பதில் கொடுப்பீங்களா இல்லை மம்தா ஆட்சியோடைய கொடுங்கோலை பற்றி பேசுவீங்களா? எஸ்ஐஆருக்கு பதில் கொடுக்கணும். எஸ்ஐஆர்கிட்ட பதில் கொடுத்தா அங்கே இருக்க மக்கள் எடுபடாது. ஏன்? ஏப்பா போன தடவை பிஜேபிக்கு ஓட்டு போடும்போது எஸ்ஐஆர் இல்லையா, அதுக்கு முந்தைய ஓட்டு போடும்போது பேசலையா? இப்போ பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி பிஜேபியில் இருக்கக்கூடிய மம்தாவுக்கு நேர் எதிரி, மம்தாவுக்கு கடுமையான எதிரி இந்த அபிஜித் கங்கோத்தாயா. ஏன்னா அவர் பதவியில் இருக்கும்போதே, நீதிபதியாக இருக்கும்போதே மம்தாவுக்கு எதிராக கண்டனங்களை வீசினவர். அதனால தான் நீதிபதி பதவியை விட்டுட்டு போய் நிற்கிறார் எலெக்ஷனில். அவரே வெளிப்படையாக மம்தா தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொன்னது இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய அடி. பிஜேபியை சேர்ந்த ஒரு சிட்டிங் எம்பி இந்த மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியுடைய கட்டமைப்பை நம்ம பார்க்கணும். மோடி அமித்ஷாவை மீறி இப்படி ஒரு வெளிப்படையாக சொல்கிறாருன்னா அவர் வீட்டுக்கு இடி ரைடு வந்தாலும் வரும். ஆனாலும் கள நிலவரத்தை அவர் சொல்லியிருக்கிறார். மற்றவங்க சொன்னால் கூட நம்ம நம்பாமல் இருக்கலாம். பிஜேபி எம்பி சொல்கிறது, நீதிபதி சொல்கிறது நம்பாமல் இருக்க முடியாது. மம்தா இந்த தடவையும் மம்தா பெரிய அளவுக்கு ஜெயிப்பாருங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்பு வருது. தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.